Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் நமது ராசிக்கு என்னவாக இன்னைக்கு அமையுது, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மற்ற ராசி க பலன்களை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா அட் ஐஎம் அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி rasi palangal வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா அட்டு ஐஎம் மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ rasi palangal ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக சில பேர் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இரண்டு விஷயங்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இரண்டு கால்கள் மாதிரி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு நல்ல நன்மைகள் வாழ்க்கையில காத்திருக்குங்க. நீங்கள் சிறப்பாக நிமிர்ந்து நடக்க முடியும். ஸோ இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். விரதம் இருந்து நீங்கள் வழிபடுவது மிகச்சிறந்த இரட்டிப்பு பலன்களை தருங்க. ஏன்னா இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள், மேலும் கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைந்துள்ளது. ஸோ இந்த இரண்டு பெனிஃபிட்டுமே இன்னைக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு, இறை வழிபாடு செய்யுங்கள், அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்துடுறாருங்க. எனவே இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த மாதிரி சந்திராஷ்டமத்துல நான்கு விஷயங்களை நீங்க முக்கியமாக கவனிக்கணுங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் உங்களது கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பார்வையிலேயே காதல் கொள்ளக்கூடிய சில தருணங்கள் இன்றைய தினம் ஏற்படும். வாழ்க்கையில ரொம்ப அவசியமான அத்தியாவசியமான முடிவுகளை இன்றைய தினம் நீங்கள் எடுக்க வேண்டாங்க. அதை தவிர்த்து விடுவது நல்லது. காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்க அலுவலக பணிகளில் உங்க திறமைகளை அதிகரிக்க புதிய புதிய டெக்னிக்கை இன்னைக்கு நீங்க பயன்படுத்தலாம். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. திருமண வாழ்க்கை குறித்த சில ஆச்சரியமான தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆடம்பரமா இருக்கக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. உங்களது தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்யறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது நேரத்தையும் பணத்தையும் வீணடிக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து நீங்க தள்ளி இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் முக்கியமான நான்கு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. எந்த விதமான அவசியமான ஒரு முதலீடுகளையும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் முதலீடு செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. சில பேர் வந்து ஒரு ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபா திரும்ப உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் முதலீடாக வாங்கிக்குவாங்க. ஆனா அது திரும்ப வராது. ஸோ பேராசைப்படாதீங்க. ஒரு ரூபானாலும் உங்க பணத்தை நீங்க பத்திரமா நீங்களே வச்சுக்கோங்க. உங்க பணத்தை நீங்க வெளியே எடுக்கக்கூடாதுங்க. முதலீடு செய்யறதுக்காக இருந்தாலும் சரி, செலவுகள் செய்யறதுக்காக இருந்தாலும் சரி, நீங்க வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப அத்தியாவசியமான செலவுனா மட்டும் நீங்க பணத்தை வெளியே எடுக்கலாம். ஸோ பணத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. பேராசைனால பணம் நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால சொல்றேன், நீங்க பேராசைப்படாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அது முதலாவது விஷயம். இரண்டாவதாக, நீங்கள் பயத்தை மனசுல இருந்து விட்டு ஒழிக்கணுங்க. சில விஷயங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா அது நடந்த மாதிரி ஒரு பிரம்மை உங்களுக்கு ஏற்படும். அதனால சில பாதிப்புகள் ஏற்படுமோ அப்படின்ட்டு நீங்க நினைச்சிட்டு நேரத்தை உங்களுடைய எனர்ஜி வந்து வீண் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்க பயம் பயத்தை வந்து விட்டு ஒழித்துருங்க. கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ஆனா அவசியம் அவ அலட்சியமாக சில விஷயங்கள் நீங்க செய்யக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்றது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பயந்துகிட்டு நேரத்தை வந்து வீணாக்கக்கூடாது. அது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக, நீங்கள் உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். உங்க வார்த்தைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. மற்றவங்களை குத்தங்குறை கண்டுபிடிக்கிறத நீங்க நிறுத்துறது நல்லது. மேலும் மற்றவங்களை வந்து கேலி கிண்டல் செய்யறது போன்றவற்றை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்க பேச்சுக்களுக்கு கனிவு வேணும். என்னதான் மற்றவங்க உங்களை டென்ஷன் பண்றாங்க அப்படின்றதுனால நீங்க வந்து கெட்ட வார்த்தை பேசலாம் அப்படின்னு நீங்க வந்து சொல்ல முடியாது இல்லையா? நீங்கள் வந்து வார்த்தைகளை கனிவா இருக்கணும், இல்லைன்னா பேசாம இருந்தது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில நீங்க இந்த எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்வம் நிறைந்து காணப்படுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்களுக்காக அதிகமாக செலவு செய்யறதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்க நண்பர்கள் சில பேர் வந்து உங்ககிட்ட வந்து சில கேலி கிண்டல் பேச்சுக்களை சொல்லி உங்களை வந்து கடுப்பேற்றலாம். அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வார்த்தைகளில் கவனம் வேண்டும் நண்பர்களே.
கடைசியாக நீங்கள் இன்றைய தினம் மிக முக்கியமானதாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. சில விஷயங்கள் வந்து உங்க கைமீறி போகாம இருக்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதுமானது நண்பர்களே. ஏன்னா கோபம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அது மிகப்பெரிய மோசமான பாதிப்புகளை வாழ்க்கையில் ஏற்படுத்திடும். ஸோ நிறைய பேர் அதை அனுபவிச்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை நீங்களும் வந்து கவனமாக கை ஹேண்டில் பண்ணிக்கிறது அவசியம். கோபத்தை நீங்க சிறப்பாக கையாளுங்கள். இந்த தினம் இந்த நான்கு விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையும். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நிம்மதி நீங்கள் உண்டு, உங்களது வேலை உண்டு என்று நீங்கள் இருப்பதன் மூலமாக ஏற்படும். எந்த வம்பு தும்புக்கும் போகாதீங்க நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அமைதிங்க. எனவே இரண்டு நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்கள் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாங்க. என்னதான் நீங்க உதவிகள் வந்து எதிர்பார்த்திருந்தாலும் இந்த உடனே கிடைச்சுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அதுல கொஞ்சம் ஏமாற்றம் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பொறுமை தேவை. ஆடம்பரமான முதலீடுகள் எதுவுமே நீங்க செய்யக்கூடாதுங்க. சில பேர் ஆசை வார்த்தையை பேசி உங்க பணத்தை வந்து அபகரிப்பாங்க, கவனமா இருங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கண்டிப்பாக வேணுங்க. உடல் ஆரோக்கியத்துல நீங்க அலட்சியம் காட்டக்கூடாது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதை நீங்க உடனடியாக சரி செய்கிற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத சில உணவுகளை எடுத்துக்குவாங்க. அது அவங்களுக்கு தெரியும், அது அவங்களுக்கு உடம்புக்கு சாப்பிட்டா சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. ஆனா அது தெரிஞ்சே நாக்கை கட்டுப்படுத்தாம நீங்க அந்த மாதிரி உணவுகளை வந்து இன்னைக்கு எடுத்துக்கொள்ள கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்க நண்பர்களே. உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதன் மூலமாக ஆரோக்கியத்தை உங்களால் சிறப்பாக பராமரிக்க முடியும். மேலும் உங்களது உடல் பளு வலுவுக்கு மேல நீங்க எந்த வேலையிலும் ஓவர் கூடுதலாக வெயிட்டு நீங்க தூக்குறது போன்றவற்றை செய்ய வேண்டாம் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வு வேண்டும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க அலுவலக பணிகள்ல கூடுதலாக சில பொறுப்புகள் வர்றதுனால கொஞ்சம் சோர்வு ஏற்படலாம். ஆனாலும் அதை நீங்கி விடுங்க. உங்க வேலையில கவனமா இருங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்க கருத்துக்களை வந்து வெளியே வெளிப்படுத்துறது நல்லது. நீங்கள் யார் எங்க இருக்காங்க, எங்க என்ன பேசுறாங்கிறத நிதானித்து பேசுறது நல்லது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.